குருவே சரணம். இது மகத்துவம் பொருந்திய மார்கழி மாதம். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், எல்லா சிவன் ஆலயங்களும் பெருமாள் ஆலயங்களும் காலையில் நாலு மணிக்கே திறந்துருவாங்க. அதில் திருப்பள்ளி எழுச்செல்லாம் பாடி எல்லாருமே ஆலய தரிசனம் செய்வாங்க, வீடுகளில் பூஜைகள் பண்ணுவாங்க, நெய்வேத்தியங்கள் பண்ணுவாங்க. ப நிறைய இந்த மாதிரி வழிபாடுகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மார்கழி மாதம். இது எல்லாத்துக்குமே தெரிந்த தகவல். இதில் தெரியாத தகவல் பிரபஞ்சத்தினுடைய தத்துவம் சித்தர்களுடைய பார்வையில் என்ன அப்படிங்கிறதான். முதல்ல நம்ம கலாச்சாரத்தை பற்றி நீங்கள் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஒரு மாதத்திற்கோ அல்லது ஒரு காற்றுக்கோ அல்லது ஒரு நாடிக்கோ அல்லது ஒரு பயிற்சிக்கோ பேர் வைக்கிறாங்க சித்தர்கள், நம்ம முன்னோர்கள் அப்படின்னா, அந்த பேர் அந்த மாதத்திற்கான எதை நினைச்சு பேர் வைக்கிறாங்களோ அந்த பேருக்குண்டான குணம் அதுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாடி இல்லை ஒரு காத்து இல்லை ஒரு பயிற்சி, இப்போ தியானம், பிராணாயாமம், சரஸ்வதி நாடி இப்படின்னு ஒரு சில பொருட்களுக்கு பேர் வைப்பாங்க. அப்படி பேர் வைக்கிறாங்கன்னா அந்த பேர் அந்த பொருளுக்கான குணத்தை அது வெளிப்படுத்துதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் மாதங்களுக்கும், சித்திரை முதல் பங்குனி வரைக்கும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு பெயர். அந்த பெயர் என்ன சொல்லுதுன்னா அந்த மாதத்திற்கான குவாலிட்டியை நமக்கு அடையாளப்படுத்துதுன்னு அர்த்தம். அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் நமக்கு சொல்லக்கூடிய பிரபஞ்ச ரகசியம் என்ன அப்படிங்கிறதான் நாம பேச போகிறது. ஏன்னா பொதுவாக பெருமாள் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு நூற்று கணக்கில் இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்ச ரகசியம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் சொல்றதுக்கும் தான் இங்கே ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த மார்கழி மாசத்தினுடைய சிறப்பு. இப்போ மார்கழின்னா அதை எப்படி சொல்லலாம்? மார் பிளஸ் கழி, மார்கழி. மார் அப்படின்னா நெஞ்சு, முலை, இல்லை இதயம், அந்த பகுதியெல்லாம் வந்து மார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி இன்னொரு அர்த்தம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேச்சு வாக்கில் சொல்லுவோம் அண்ணன்மாரு, என் தம்பிமாரு, என் தங்கச்சிமாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அந்த தங்கச்சிங்க அப்படின்னு மரியாதையாக சொல்கிறது. மார் அப்படின்னா கொஞ்சம் மரியாதைக்குரியவங்களை சொல்லும்போது அப்படி சொல்கிறது. கன்னிமார் சாமி, அதாவது இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சாமின்னு அதுக்கு ஒரு போற்றுதல், ஒரு மரியாதை கொடுக்கறதுக்கு அந்த மார் அப்படிங்கிற வார்த்தையை சேர்ப்போம். கழி அப்படின்னா கழிச்சிரு, அப்படியே கடந்து போயிரு. கழினா த ஒரு குச்சிக்கு பேரும் கழின்னு ஒரு பேர் உண்டு. கம்பு அப்படின்னு சொல்லி, தடி அப்படின்னு சொல்றது உண்டு. இங்கே என்ன சொல்கிறாங்க, மார் ரொம்ப மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய இடம் ஒன்று நம் உடலாகிய இந்த தேகத்தில் கோவில்ல இருக்குது. அதாவது புருவமத்தி. அந்த இடத்தை நோக்கி உன்னுடைய அனைத்து செயல்களையும் கடத்தி கொண்டு போ.
அப்படி நீ கடத்தி கொண்டு போறதுக்கு நீ உன்னுடைய சார்பில் நிறையா முயற்சி எடுத்தாலும் கூட இந்த பிரபஞ்சமும் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. இந்த மாதத்துல நீ சப்போர்ட் பண்ற, நீ எடுக்கிற முயற்சிக்கு பிரபஞ்சமும் உனக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பேரை வச்சிருக்கிறாங்க மார்கழி. நீ ஒரு முயற்சி எடுக்கிற, அந்த முயற்சி உன் நீ முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிற. ஆனா ஒரு கட்டத்துல அந்த முயற்சியில ஜெயிக்கிற, இல்ல தோத்து போயிடுற. ஆனா நீ எடுக்கிற முயற்சி ஜெயிக்கிறதுக்காக வேண்டிய பிரபஞ்சமும் கூட சப்போர்ட் பண்ணுது. அது இந்த மாதம். அதனால தான் அந்த மாதத்தை பீடுடைய மாதம், அதாவது பீடுனா பெருமை, பெருமை மிகுந்த மாதம். அது தவறி மாறி மருவி என்ன ஆயிடுச்சுன்னா பீட மாசம் அப்படின்னு வந்துருச்சு. பீடுடைய மாதம், அதாவது பெருமை மிகு மாதம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இருக்கிற நேரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரொம்ப புனிதமான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தமும் இந்த மார்கழி மாதமும் கிட்டத்தட்ட சேம். ஏன்னா ரெண்டுமே புனிதமானதுன்னு சொல்றாங்க. இது வந்து தேவ மாதம்னே பேர் இதுக்கு. இந்த மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆருத்ரா தரிசனம் வரும், வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு வரும், ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி வரும். இதெல்லாமே இந்த மாதத்துல தான் வரும். இது எல்லாமே பாருங்க ஒன்றை நோக்கியே போகும். ஆருத்ரா தரிசனம்ங்கிறது திருவாதிரை திருநடனம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஜோதியினுடைய நடனத்தை நம்ம பார்க்கறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது சாத்தியப்படக்கூடிய மாதம். சொர்க்க வாசல், அதாவது வை குண்ட ஏகாதசி. வை குண்டம் அப்படின்னா நம்ம மூலாதார பகுதியை தான் குண்டம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குண்டலினிங்கிற சக்தி தூங்கிக்கிட்டு இருக்கிற இடம். அந்த இடத்துல சூட குடு, வை அப்படின்னா சூட வை அப்படின்னு அர்த்தம். சூட்ட வை, நெருப்ப பத்த வை அப்படின்னு. வை குண்டம், அந்த இடத்துல வை. அந்த நீ வைக்கக்கூடிய நெருப்பு தானாகவே மேல் நோக்கி வந்து அது சேர வேண்டிய இடத்துல சேரும். சொர்க்க வாசல் திறக்கும். அந்த இடத்துல பெருமாளை தரிசனம் பண்ணலாம். பெருமாள்னா நீ நினைக்கிற மாதிரி சிவன் வேற பெருமாள் வேற இல்லை. பெருமாள் அப்படின்னா பெரிய ஆள் அப்படின்னு அர்த்தம். நீங்க இது வரைக்கும் பார்க்காத, நீங்க இது வரைக்கும் உணராத ஒரு பெரிய ஆள், பெரிய சக்தின்னு அர்த்தம். அதை நோக்கி நீ அடையிறதுக்கு எடுக்க போய் சேர்றதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையா நிற்கக்கூடிய ஒரு அற்புத திருநாள் அனுமத் ஜெயந்தி. எல்லாரும் ஆஞ்சநேயர்னா ஒரு குரங்கு ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை நினைச்சிருப்பீங்க. இங்க அனுமன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா வலிமையான மனிதம், மனம் அப்படின்னு அர்த்தம். ஆஞ்சநேயருடைய தத்துவமே என்னன்னு கேட்டீங்கன்னா மனம். வலிமை கொண்ட மனதினுடைய அடையாளம் தான் ஆஞ்சநேயர். மனதை வலிமைப்படுத்துவதற்கும் செழுமைப்படுத்துவதற்கும் உகந்த நாள். இப்படி எல்லா விதமான அருமையும் பெருமைகளையும் கொண்ட ஒரு அற்புதமான மாதம்தான் மார்கழி. என்ன சார் என்னதான் சார் செய்யணும் அந்த நேரத்துல? எல்லாரையும் மாதிரி கோவிலுக்கு போங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, அதெல்லாம் செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னா அது வெளிப்புற செயல்பாடு. அதனால பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு கேட்டா சிலருக்கு அவருடைய நம்பிக்கைகளை பொறுத்து இருக்கலாம், இல்லை இல்லாமலும் போகலாம். ஆனா அந்த மாதத்தில் நாம செய்ய வேண்டியது என்ன?
நம்முடைய உடலாகிய இந்த ஆலயத்தில் மூன்றாவது கண் பகுதியில் அமைந்துள்ள ஈசானன் என்னும் காற்று ஜோதி, அந்த ஜோதியை பலப்படுத்துவதற்கும் வளப்படுத்துவதற்குமான ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த மார்கழி. எப்ப இந்த மாசத்துல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய உதய நேரத்துக்கு முன்னாலே எந்திரிச்சிடணும். அதுல அந்த உதய நேரத்துக்கு முன்னாலே உச்சந்தலை, இந்த சகசர தளத்துல வந்து துளசி வை வைக்கப்பட்ட நீர், இல்லைன்னா சுத்தமான தண்ணீர் கலக்காத பசும்பால், இல்லை அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் கலந்த நீர், இதெல்லாம் உச்சந்தலையில பட்டு உடல் முழுவதும் நனையும்படியாக குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மார்கழி மாதம் முழுமைக்குமே உச்சந்தலை மீது, சகசர தளத்தின் மீது கஸ்தூரி மஞ்சள் கலந்த நீர் அல்லது துளசி ஊற வைக்கப்பட்ட நீர் அல்லது சுத்தமான பசும்பால் உச்சந்தலையில ஊத்தி உடல் முழுவதும் நனையும்படி குளிச்சா எல்லா விதமான தோஷங்களும் நம்மை விட்டு பறந்து போகும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதோட சக்தி பீஜங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இம்முல முடியக்கூடிய பீஜங்கள் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஸ்ரீம், ஹ்ரீம், ஓம், அம், ரம், தம் இப்படின்னு இம்முல முடியக்கூடிய பீஜ வகைகளில் உங்களுக்கு எது பிடித்ததாக இருக்கிறதோ அந்த பீஜத்தை வந்து ஒரு பதினைந்துலேருந்து முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த மார்கழி மாதம் பூரா நான் சொன்ன மாதிரி குளிச்சுட்டு நான் சொன்ன சக்தி பீஜத்தை சொல்றது என்ன நடக்கும் அப்படின்னா, இது அடுத்த வருடம் மார்கழி வரைக்கும் இந்த ஜோதியினுடைய ஆரோக்கியத்தை குறையாமல், இந்த ஜோதியினுடைய வலிமையை குறையாமல் பார்த்துக்கும், உங்க வாழ்க்கையை வளமாகவும் செழுமையாகவும் வச்சுக்கும் அப்படிங்கிறதா உண்மையிலேயே இந்த மாதத்திற்கான சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பெருமாள் கோயிலுக்கு இந்த மாதிரி போங்க, துளசி வாங்கிட்டு போங்க, நெய் வாங்கிட்டு போங்க, அர்ச்சனை பண்ணுங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, கொலக்கட்டை விரதம் வைங்க, இதெல்லாம் வந்து வெளிப்புறம். நான் சொல்றது இன்னர் சயின்ஸ். இது வந்து சித்தர்களுடைய தத்துவத்தின் அடிப்படையில், பிரபஞ்சத்தினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய உண்மை. இந்த மாசத்தை இந்த மாசத்தை மட்டுமல்ல, எல்லா மாசத்தையும் அந்த மாசத்திற்கான சிறப்பை நாம புரிஞ்சு கொண்டாடணும். ஏன்? உடலாலும் மனதாலும் வாழ்க்கையை ஆரோக்கியமா வாழணுங்கிறதுக்காக. குருவே சரணம்.
ஓ.